மின்னம்பலம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக நம்மளோட வலையொலி பக்கத்தில் வந்து தமிழ் சார்ந்த காணொலிகள் நிறையா நம்ம பார்த்துருப்போம். தமிழ் சார்ந்த விளையாட்டுகள் இதெல்லாம் பார்த்துருப்போம். தமிழ் தொன்மைகளை பரப்புறதுலையும் தமிழ் தொன்மைகளோட பதிவுகள்லையும் கலையோட பங்கு வந்து ரொம்ப நிறையாவே இருக்குது. முக்கியமாக திரைப்பட கலையோட பங்கு வந்து ரொம்ப நிறையாவே இருக்குது. நமது முந்தைய திரைப்படங்களில் வந்த உரையாடல்களும் வசனங்களும் தமிழ் தொன்மையை அப்படியே திரை வடிவில் நமக்கு காட்டுறதா இருக்கும். அது மட்டும் இல்லாது பல திரைப்படங்களில் தமிழில் இருக்கிற இலக்கிய நயங்களை பயன்படுத்தி அதன் மூலமாக ஒரு நகைச்சுவை காட்சியை உண்டாக்குறது, இல்லை அது மூலமாக ஒரு விழிப்புணர்வான ஒரு ஒரு காட்சியை வந்து உண்டாக்குறது போன்ற பல திரைப்படங்கள் நம்ம பார்த்துருப்போம். அதில் ரொம்ப முக்கியமான திரைப்படமாக நம்ம பார்க்க போகிறது இன்னைக்கு imsai arasan இருபத்தி மூன்றாம் புலிகேசி. இந்த imsai arasan இருபத்தி மூன்றாம் புலிகேசி படத்தை நம்ம வந்து ஒரு நாளைக்கு சாதாரணமாக நம்மளோட வீட்டில் உட்காந்து தொலைக்காட்சியில் பார்த்தோம்னா இது வந்து ஒரு நகைச்சுவை படம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்து முடிச்சிருவோம். ஆனால் இந்த நகைச்சுவை எந்த மாதிரியான நகைச்சுவையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கிற ஒரு ஒரு நகைச்சுவை காட்சிக்குள்ளேயும் ஒரு தமிழ் ilakkiyam சார்ந்த ஒரு விஷயம் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் இருக்கிறே ரொம்ப பிரபலமான ஒரு காட்சியை நம்ம வந்து எடுத்து சொல்லலாம். அதே தான் மன்னா மா மன்னா நீ ஒரு மாமா மன்னா,
மன்னா மாமன்னா நீ ஒரு மாமா மன்னா.
அந்த காட்சியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வஞ்ச புகழ்ச்சி அணிய இந்த மாதிரியான ஒரு நகைச்சுவை காட்சியில இப்படி யார் சொல்லியிருக்கா அதுக்கு முன்னாடி? இந்த ஒரு காட்சி மட்டும் தான் பார்த்தா அப்படி மட்டும் இல்ல, இந்த படத்தோட தொடக்கத்துல இருந்து தமிழ் வரலாற்று சார்ந்த சில விஷயங்களை நக்கல் வா நக்கல் பாணியில நமக்கு சொல்றதா இருக்கட்டும், இல்லைன்னா தமிழ் ilakkiyam சார்ந்த விஷயங்களை எடுத்துக்கிட்டு அதுல இருக்க கூறுகளை வந்து வச்சுக்கிட்டு ஒரு நகைச்சுவை காட்சியை அமைக்கிறதா இருக்கட்டும்னு சொல்லி இந்த படம் நெடுக அது நிறையவே இருக்கும். இந்த படத்தோட தொடக்கத்துல இருந்தே தமிழ் வரலாற்று சார்ந்த ilakkiyam சார்ந்த சில விஷயங்களை நக்கல் பாணியில நமக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. குறிப்பா அதோட தொடக்க காட்சியான அந்த ராஜா வந்து நிற்பாரு, நாகேஷ் அவர்கள் தான் வந்து அந்த கதாபாத்திரத்தை ஏற்று பண்ணியிருப்பாரு, மறைந்த நடிகர் நாகேஷ். அவர் வந்து வந்து நிற்பாரு. உள்ள ராணிக்கு வந்து பிரசவம் நடந்துட்டு இருக்கும். அப்போ வந்து அவர் நிற்கிறப்போ அது வந்து ஒரு நக்கல் பாணியில இருக்கும் அந்த காட்சியே. ராஜா வந்து அடிக்கோடிட்டு காமிப்பாங்க, ராஜா, மந்திரி, அரண்மனை தூண், அரண்மனை பள்ளி வரைக்கும் அடிக்கோடிட்டு காமிப்பாங்க. அந்த காட்சியே ஒரு நக்கல் துணியில இருக்கும். ஏன்னா இந்த படம் வந்து இதுக்கு முன்னாடி தமிழ்ல வெளியான சில மன்னர் திரைப்படங்களோட ஒரு நக்கல் வடிவம் தான் இருபத்தி மூன்றாம் புலிகேசி. அதோட ஒரு விஷயமா இந்த படத்தோட தொடக்க காட்சியிலிருந்து வச்சிருப்பாரு இயக்குனர் சிம்புதேவன். இந்த படம் நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முந்தைய காலகட்டத்தில் இருந்த பாளையத்து மன்னர்களை பத்தின ஒரு படம் அப்படிங்கிறத முன்னாடியே சிம்புதேவன் சொல்லியிருப்பாரு. அதனால் அப்போ வந்து பிரிட்டிஷாருக்கு அடிமையா இருந்த சில மன்னர்களும் இருந்திருக்கிறாங்க, பிரிட்டிஷார் பக்கம் நின்ன மன்னர்களும் இருந்திருக்கிறாங்க. அப்படியான ஒரு மன்னனை பத்தின ஒரு புனைவு கதை அப்படிங்கிறத முன்னாடி நமக்கு எடுத்து வச்சுருவாரு. அதை கதைக்களமா வச்சுட்டு சிம்புதேவன் இந்த கதைக்குள்ள சொன்ன சில விஷயங்களை நம்மளால தற்கால வாழ்வோடையும் தற்கால அரசியலோடையும் பொருத்தி பார்க்க முடியும். அப்படிப்பட்ட பல காட்சிகள் இந்த படத்துல இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா அரண்மனை காவலாளி கிட்ட vadivelu ஒரு விஷயத்த பேசுவாரு.
என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்லடா,
காலை ஒன்பது மணிக்கு வந்து பள்ளி போல இங்கு ஒட்டி கொள்வது அப்படின்ற ஒரு வசனம் பெருசா இருக்கும். கேட்டால் அரசு வேலை என்று பீத்திக் கொள்வதுன்னு. இப்போ நடப்புல இருக்கிற அரசு ஊழியர்களை நக்கல் செய்து, அதாவது பணியை சரியா செய்யாத அரசு ஊழியர்களை நக்கல் செய்து எடுக்கப்பட்ட ஒரு காட்சியா இருக்கும். இந்த மாதிரி பல காட்சிகள் இருக்கும். ஒரு இரண்டு சாதி பிரிவினருக்கு இடையே சண்டை ஒன்று நடக்கும். நீ என்ன சாதின்னு கேட்பாரு, நாங்க நாகபதனி சாதிம்பாங்க. நீ என்ன சாதின்னு கேட்பாரு, நாங்க நாகப்பதனி சாதி அப்படிம்பாங்க. ஸோ ஒரே ஒரு ஒற்று பிள்ளையில இரண்டு சாதி வந்து பிரிஞ்சு கிடக்கும்.
மன்னா, நாங்கள் நாகப்பதினி ஜாதியை சேர்ந்தவர்கள். எங்களுக்கு ஒரு இப்பு அதிகமாக வரும். மன்னா, நாங்கள் தான் நாகபதினி வம்சத்தை சார்ந்தவர்கள்.
அந்த ரெண்டு சாதிக்கும் மோதுறதுக்காக vadivelu வந்து சாதி சந்தை மைதானம் வந்து கட்டுவாரு. இந்த மாதிரி நடப்பு விஷயங்களோடையும் நம்மளால பொருத்தி கொள்ற மாதிரியும் பல காட்சிகள் வந்து படமெங்கும் இருக்கும். குறிப்பா இன்னொரு காட்சி இருக்கும். vadivelu அவர்கள் வந்து ஒரு ஒற்றன் வச்சிருப்பாரு. அந்த ஒற்றன் வந்து இவரை சந்திக்க வருவாரு. அப்போ அந்த ஒற்றன் வந்து எல்லாம் உங்களிடம் பருகிய யானைப்பால் தான் மன்னா அப்படிம்பாரு. ஞானம் ஞானம் ஞான யானைம்பார்ல.
யானை அல்ல, ஞானம் ஞானம் ஞானம்.
யானை யானை யானை.
அந்த காட்சியில கூட இந்த தமிழ் உச்சரிப்பு பிழைகளை பத்தி ஒரு நகைச்சுவை காட்சியில எளிமையா கடத்தியிருப்பாரு இயக்குனர் சிம்புதேவன். அடுத்தது சில சில வார்த்தைகள், டரியல் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து படத்துல இருக்கும். அந்த டரியல்ங்கிற வார்த்தை தான் இடைவேளை காட்சியில வந்துட்டு போடுவாங்க, இனி டரியல் ஆரம்பம் அப்படின்னு.
எல்லோரும் டரியலாக போகிறார்கள்.
டரியல்ங்கிற வார்த்தையோட உண்மையான அர்த்தம் என்னன்னு பார்த்தா கிழிதல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு தமிழ்லேயே வந்துட்டு ஒரு யாரும் பயன்படுத்தாத சில வார்த்தைகள் இந்த படத்துல. கக்கக்கப்போ அப்படிம்பாரு vadivelu.
போ.
அந்த கக்கக்கப்போக்கு என்ன அர்த்தம்னா கருத்துக்களை கச்சிதமாக கவி கொண்டாய் போ, இதான் அர்த்தம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட தமிழ் அவங்க பயன்படுத்தின விதம். ஆஹ் இந்த ஒரு நகைச்சுவை காட்சியில மட்டும் இல்லை, இந்த படத்துல எந்த நகைச்சுவை காட்சி எடுத்தாலுமே அதுக்குள்ள ஆஹ் ஒரு இலக்கிய நயமோ ஒரு இலக்கண நயமோ இருந்துகிட்டே இருக்கும். அதுலயும் vadivelu ஒரு ஒரு தடவை ஆஹ் ஒரு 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 சாதனைகளையோ ஒரு விஷயங்களை அவரா சாதனையா நினைச்சுப்பாரு. அவர் ஒரு ஒரு கோமாளித்தனமான சில விஷயங்களை பண்றப்போ பக்கத்துல ரெண்டு புலவர்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி சில பாடல்களை பாடிக்கிட்டே இருப்பாங்க. அவரை அவரை போற்றி கவி பாடுவாங்க.
இன்று முதல் நீ ஜாதிக்கு ஜோதியேந்தி புலிகேசி என்று அன்போடு அழைக்கப்படுவாய்.
இதை நம்ம வந்து எப்படினாலும் பொறுத்துக்கலாம், தற்காலத்தோடய நம்ம வந்து பொருத்தி பார்த்துக்கலாம். இப்படி ஒரு இலக்கியத்துல இப்படி ஒரு விஷயம் இருந்திருக்குது. இப்ப கலிங்கத்து பரணிலாம் வந்து ஆஹ் ஒரு போர் நடக்கிறப்போ பக்கத்துல இருந்து புலவர்கள் பாடினதுதான். அப்படி ஒரு விஷயத்த ஒரு நகைச்சுவை ஒரு ஒரு கோமாளி மன்னன் இருந்தா அவனுக்கு எப்படி ஒரு கவிஞர்கள்லாம் பாடியிருப்பாங்க, அப்படி ஒரு கற்பனையே வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது. அது அதை இந்த வடிவுல சொல்ல நினைச்சது இருக்குதுல்ல, அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அடுத்து முக்கியமான விஷயம், அதாவது நம்மளோட வலையொலி பக்கத்துல நம்ம பல விளையாட்டுகளை வந்து விளையாடி இருப்போம். அந்த விளையாட்டு எல்லாத்தையும் ஒரே திரைப்படங்களை வச்சு விளையாடி இருப்பாரு இயக்குனர் சிம்புதேவன். அதுல இன்னொன்னு தான் விடுகதை. அந்த தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் அடிப்பான் அவன் யாருன்னு கேட்ட அந்த ஒரு விடுகதை இருக்குதுல்ல.
தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பயில் கட்டையால் அடிப்பான், அவன் யார்?
அதுக்கப்புறமா அந்த விடுகதை வந்து ரொம்ப புகழ்பெற்ற விடுகதையா இருந்துச்சு. பலரும் அந்த விடுகதையை கேட்டு பள்ளிகள்லையோ கல்லூரிகள்லையோ கேட்டு விளையாண்டுருப்போம். ஆஹ் அந்த அந்த ஒரு விடுகதையா இருக்கட்டும். அது இன்னொரு விடுகதையும் சொல்லுவார், பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனைன்னு.
பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை.
அது மாதிரி இந்த மாதிரி தமிழ் விடுகதைகளை வச்சு தமிழ்ல இருக்கிற ஒற்றுப்பிழைகள், த தமிழை வந்து ஒற்றுப்பிழையா பேசுறதை வச்சு, தமிழை வந்து பிழையா பேசுறவங்க வச்சு, தமிழ் இலக்கியத்தை வச்சு, தமிழ் இலக்கணத்தை வச்சு ஒரு நகைச்சுவை காட்சியோ ஒரு படத்தையோ உருவாக்குறது இருக்குதுல்ல. அந்த வகையில இருபத்தி மூணாம் புலிகேசி ரொம்ப ஒரு சிறப்பான திரைப்படமாவே இப்போ வரையும் இருக்குது. இன்னொன்று, எப்பவுமே இயக்குனர் சிம்புதேவனோட படத்துல நம்ம கலை வடிவமைப்பை ரொம்ப கூர்ந்து கவனிச்சோம்னா அதுக்குள்ள ஒரு நகைச்சுவை வந்து ஒளிஞ்சிருக்கும். நீங்க வந்து இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம் படத்தை எடுத்தாலும் சரி, இல்லை imsai arasan இருபத்தி மூணாம் புலிகேசி படத்தை எடுத்தாலும் சரி, அங்கங்க வந்து கலை வடிவமைப்புல ஒரு நகைச்சுவை வச்சிருப்பாரு. இப்ப இந்த இடத்துக்கு இதை இப்போ இந்த படத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அரண்மனை வாசல் கதவுல வந்து பழைய எண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு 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 எண்ணெய் போட்டிருப்பாரு, புது எண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணெய் போட்டிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இந்த தமிழ் வாழ்வியல் சார்ந்த சில விஷயங்கள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதை அதுக்குள்ள ஒரு நகைச்சுவை பண்றது இருக்குல்ல. ஏன் இன்னொரு காட்சியில இது வரைக்கும் நமக்கு சொல்லப்பட்ட ஆஹ் போர் குறித்தான சில விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துல நகைச்சுவையா பண்ற மாதிரி ஒரு காட்சி ஒன்று அமைச்சிருப்பாரு. ஆஹ் அதுல அதுல பாத்தீங்கன்னா vadivelu வந்து வெற்றிவேல் சொல்லுங்களேடா வீரவேல் என்று அப்படிம்பாரு.
வெற்றிவேல் சொல்லுங்கடா வீரவேல் என்று.
வீரவேல் அப்படிம்பாங்க எல்லாருமே. இந்த வெற்றிவேல் வீரவேல் அவர் ஒரு போருக்கு போறதுக்கு முன்னாடி மன்னன் வந்து படை வீரர்கள் கிட்ட சொல்ற சில விஷயங்களெல்லாம் நம்ம இலக்கியத்துல நிறைய படிச்சிருப்போம், நம்ம திரைப்படங்கள்ல பார்த்திருப்போம். ஆனா அதையே ஒரு நக்கலா ஒரு நையாண்டியா ஒரு படத்துல வைக்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்ல, அது ரொம்பவே ஒரு ரசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன் இதே காலகட்டத்துல வாழ்ந்த கட்டபொம்மன் போன்ற மன்னர்களோட ஒரு சில விஷயங்களா இந்த படத்துல வந்து போவோம். எப்படின்னா, ஒரு பிரிட்டிஷார் வந்து vadivelu கிட்ட வந்து சொல்லுவாரு, ஆஹ் நீங்க வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லா ஒத்துழைப்பு தரீங்க, ஆனா கட்டபொம்மன் வந்து ஒத்துழைப்பே தரமாட்டாருன்னொடனே ஒரு vadivelu வந்து டக்குன்னு பயந்துருவார், கட்டபொம்மனா அப்படின்ற மாதிரி பயப்படுவாரு. அந்த காலத்துல ஆஹ் பிரிட்டிஷாருக்கு வளைஞ்சு கொடுத்த மன்னர்கள் மத்தியில கட்டபொம்மனோடைய ஆஹ் ஒரு தோற்றம், கட்டபொம்மனை பத்தி சொன்னாலே நடுங்கிற அளவுக்கு எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இந்த காட்சி மூலமா சொல்லியிருப்பாரு இயக்குனர் சிம்புதேவன். அது மட்டும் இல்லாம ஆஹ் அதுக்குள்ள ஒரு நகைச்சுவையும் வச்சு சொல்லியிருப்பாரு. எல்லாத்தையும் மேல இந்த படத்தோட இறுதி காட்சிக்கு முன்னாடி ஒரு காட்சி ஒன்று இருக்கும். வி எஸ் ராகவன் வந்து சொல்லுவாரு, நீங்க ரெண்டு பேரும் சேருவீங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும் பாரு. ஏன் எப்படி தெரியணும்னா, திரைக்கதையில் இரட்டையர்கள் இருந்தால் வேற என்னதான் செய்ய முடியும் அப்படிம்பாரு.
இரட்டை குழந்தைகள் பிறந்து விட்டால் திரைக்கதையில் வேறு என்னதான் செய்ய முடியும்?
என்னப்பா?
இந்த ஒரு காட்சியும் இதுக்கு முன்னாடி இரட்டை சகோதரர்களை வச்சு வந்த திரைப்படங்களோட ஒரு நக்கல் பாணி தான். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த படத்தில் இருக்கிற பாடல்கள், அந்த பாடல்கள் எல்லாத்தையுமே எழுதுனது கவிஞர் புலமை பித்தன். அவர் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி மறைஞ்சிட்டாரு. இருந்தாலும் அவரோட பாடல்கள் எல்லாமே வந்து நமக்கு ஒரு சமயத்தில் டக்குன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுக்கு போன மாதிரியான ஒரு உணர்வை நமக்குள்ள கடத்தும். குறிப்பாக ஆடிவா பாடிவான்னு ஒரு ஒரு பாடல்,
ஆடிவா பாடிவா ஆனழகை தேடிவா பேரின்பம் காணலாம் வா.
அப்புறம் இன்னொரு ஒரு புரட்சிகரமான ஒரு பாடல் இருக்கும் இன்னொரு கதாபாத்திரத்துக்கான போன்ற பாடல்கள் எல்லாமே நமக்கு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுக்கான ஒரு உணர்வை நமக்குள்ள கடத்தும். அதுக்கடுத்து இறுதி காட்சியில vadivelu ஒரு பத்து கட்டளைகளை சொல்லுவார். இந்தந்த கட்டளைகளை தான் இனிமேல் இந்த நாடு வந்து இருக்கும் அப்படின்னு. அந்த ஒரு ஒரு கட்டளையுமே நம்மளால இப்பவும் பொருத்தி பார்த்துக்க முடியும். இந்த கட்டளையெல்லாம் நாட்டில் வந்தால் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. இருபத்தி மூணாம் புலிகேசி திரைப்படத்தை ஒரு நகைச்சுவை படமா, ஒரு vadivelu படமா மட்டும் அணுகாம அதுக்குள்ள இருக்கிற அரசியல் சார்ந்த விஷயங்கள், இலக்கிய இலக்கண சார்ந்த விஷயங்களை நம்ம உற்று நோக்கி பார்த்தா அந்த படத்தை பற்றின இன்னும் ஆழமான புரிதல் நமக்கு கிடைக்கும். இது மாதிரி தமிழை திரைப்படங்களில் சரியாக பயன்படுத்தப்பட்ட திரைப்படைப்புகளை பற்றி தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலிகளை நம்ம பார்க்கலாம். நன்றி.